Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நூறு ஆங்கில வார்த்தைகள். தொடக்கம், பிகினிங். படகு, போட். கூடை, பேஸ்கட். மிதிவண்டி, பைசைக்கிள். வெண்ணெய், பட்டர். குகை, கேவ். பேருந்து, பஸ். வங்கி, பேங்க். பெரிய, பிக். பணப்பயிர், கேஷ் கிராப். பூக்கோஸ், காலிஃப்ளவர். வெள்ளரிக்காய், குக்கும்பர். கத்தரிக்காய், பிரிஞ்சால். வெங்காயம், ஆனியன். கறிவேப்பிலை, கரி லீவ்ஸ். கூட்டம், க்ரௌட். புதிய, நியூ. பழைய, ஓல்ட். வேகமாக, ஃபாஸ்ட். மெதுவாக, ஸ்லோ. செய், டூ. மழை, ரெயின். கேள், ஆஸ்க். திரும்பு, டர்ன். வேண்டும், வாண்ட். வெளியேறு, எக்ஸிட். வளைவு, பெண்ட். கீழ், டவுன். மேல், அப். அருகில், நியர். துல்லியமான, அக்யூரேட். சாதனை, அச்சீவ்மெண்ட். காலை, மார்னிங். வாரம், வீக். மாதம், மந்த். இப்போது, நவ். வானம், ஸ்கை. கடற்கரை, பீச். மலை, மவுண்டைன். பறவை, பேர்ட். எழுது, ரைட். பேசு, ஸ்பீக். கடை, ஷாப். பகிர், ஷேர். வழி, ரூட். சேமி, சேவ். வெகுமதி, ரிவார்ட். நீக்கு, ரிமூவ். விளையாட்டு, ப்ளே. உட்கார், சிட். அறிவுரை, அட்வைஸ். தவிர், அவாய்ட். நடனம், டான்ஸ். சார்ந்திரு, டிபெண்ட். நிரப்பு, ஃபில். கண்டுபிடி, ஃபைண்ட். பின்தொடர், ஃபாலோ. நம்பிக்கை, ஹோப். திமிரு, அரகண்ட். துணிச்சல், பிரேவ். சவால், சேலஞ்ச். அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ். கிண்ணம், பவுல். பாத்திரம், வெசல். தட்டு, பிளேட். கத்தி, நைஃப். விக்கல், ஹிக்கப்ஸ். தூக்கம், ஸ்லீப். விதை, சீட். தெளிவு, கிளியர்.
பணம், கேஷ். முன்னால், பிஃபோர். பின்னால், ஆஃப்டர். சுற்றிலும், அரவுண்ட். கசப்பு, பிட்டர். காரம், ஸ்பைசி. இனிப்பு, ஸ்வீட். கணக்கெடுப்பு, சர்வே. விசுவாசம், லாயல்டி. சாம்பல், ஆஷ். தடை, பேரியர். சான்றிதழ், சர்டிஃபிகேட். மர்மம், மிஸ்ட்ரி. திறன், ஏபிள். பருவங்கள், சீசன்ஸ். சிரிப்பு, ஸ்மைல். சோகம், சேட்னஸ். புருவம், ஐப்ரோ. கழுத்து, நெக். வினாடி, செகண்ட்ஸ். வேர், ரூட். மொட்டு, பட். கிளை, பிரான்ச். நகரம், சிட்டி. தீவு, ஐஸ்லாண்ட். உலகம், வேர்ல்ட். பூமி, எர்த். அழுகை, க்ரையிங். நிறுத்து, ஸ்டாப். குழப்பம், கன்ஃபியூஸ்ட். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.